சுாா ராம பூர்வூல கர்த்தியம் கௌசல்யா சுஜா பூர்வ சந்தியா பிரவர்த்த உட நூல கத்தவியம் தைவாணிக்கம் உத்திஷ்டி திருசு பிருசு பாத்தியா நேத்துல எந்த ஆளக்கான எல்லா இடத்துலயும் நேரம் ஆளை காணும் பார்த்தா சொல்றேன் சொல்றப்பா எங்க ஏங்க உட்காந்துட்டு இருக்கீங்க நான் என்ன உங்கள சாக சொன்னேனா இல்ல ஓடி போக சொன்னேனா மனுஷனா தானே மாற சொன்னேன் அதுக்கு ஏன் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க போங்க முதல்ல வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு கிளம்புங்க சொல்லல மனுஷனா மாறனா அப்புறம் பாக்கலாம்னு சொன்னீங்களே அது உண்மையா முதல்ல மனுஷனா மாருங்க அப்புறம் பாக்கலாம் இதனா நம்பலாமா உம் படம் நம்ம இல்லாத இடத்துல யாரு பேரு பட்டு வெட்டி பட்டு சட்டை போட்டத பார்த்தா பெரியாளர் போலுக்க ஆமாப்பா இவரை எங்கயோ பார்த்த மாதிரி இருக்கு ஐயா வணக்கம் ஐயா பார்த்தா பெரியாள் மாதிரி இருக்கிய நின்றுகிட்டே இருக்கீங்கள கால் வலிக்குமே அப்படின்னு உட்காருங்களேன் ஐயா நீங்க யாருன்னு தெரியல

பெருசு ரொம்ப டென்ஷனா இருக்குது முதல்ல உள்ள கூட்டிட்டு போ எனக்கு வெளிய நிறைய வேலை இருக்கு பஞ்சாயத்து வெளியே நிறைய வேலை இருக்கு இவன் போய் தான் பார்க்கணும் என்ன அப்ப வச்சா சரி போயிடாமா ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தே நிலவில் குளிர் இல்லை என்ன பாட்டி உடம்பு பரவாயில்லையா இந்த காலத்துல எவ்வளவோ நோய்கள் வந்துட்டு உடம்ப பாத்துக்கங்க அதெல்லாம் மறந்துட்டேன் இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையா வெளிய போறேன் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி ஹாய் தங்கச்சி என்னமா என்ன வேலை பார்த்துட்டு இருக்க ஸ்கூல் போலியா ஸ்கூலுக்கு போமா அண்ணா வரேன் என்ன ஜெகன வணக்கங்க அக்காவா தண்ணி எடுத்துட்டு போறீங்க பார்த்து பத்திரம் கீழே வந்தா அடிபட்டுறோம் குடத்துக்கு

உன் தலையெல்லாம் எனக்கு வேணாம் அதுக்கு புரியலையே புரியலையா எனக்கு தேவை பணம் பணத்தை கொடுத்துட்டு வட்டன குடுத்து போ திப்பிடி அந்த திப்பிடி டேய் போடா டேய் வாடா போடா வாடிடல வாடி டேய் வாடி டேய் ஏய் யாரா நீ உடனே டேய் டேய்

எ? நீ ஊர்ல எதை எவ கூட வர இருக்குனே? ஏதோ ஒரு புள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிருக்கான். அவ மாமா மாடா இப்படி பொம்பள புள்ளிகளா வக்காலத்துல வந்தானே? அக்கா விருத்தி இப்படி சமைஞ்சி மகனா ஒரு கூட பால் நான் சொல்லியாச்சு. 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 நீ சொல்லியே கேட்கப்றான். எழுந்து உச்சிக்கோ. அவன் விலகவே மாட்டான். நீ போக. జగனே

அந்த இடத்துல யாருமே இல்ல போய் பேசிட்டு வாங்களே எங்க நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியாம கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே பின்ன என்னங்க நீங்க தனியா பேசணும் நீங்க தான சொன்னீங்க என்கிட்ட பேசணும் சொன்னீங்களா எங்க நான் உங்ககிட்ட பேசணும் பாத்தீங்களா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா இப்பதான் கொஞ்சம் மனுஷனா மாறி இருக்கீங்க அதுக்குள்ள உங்க வேலைய கட்டுறீங்களா பொண்ணுங்க கொஞ்சம் சிரிச்சு பேசிட கூடாதே சரிங்க நான் சொல்றத கேக்குற நிலைமையில நீங்க இல்ல நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன்

நீ என்ன சொல்றது நான் சொல்றேன் நான் உன்ன காதலிக்கிறேன்